Welcome to Cosister trendylife channel. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, D-Mart ஷாப்பிங்கில் நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன், என்னென்ன ஆஃபரில் என்னென்ன வாங்கினேன்றதை உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, மங்களகரமாக மொத மொத அகர்பத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு இதில் வந்து 500 பத்தீஸ் இருக்கும். இது buy one get one free, 200 ரூவா இது டோட்டல் ஒர்த்து. இது ஒன்று வாங்கினேன். எங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமாக சாமி கும்பிடுவாங்க, அதனால். அப்புறம் இந்த பாத்திரங்கள் வாங்கினேன். ஜூஸ் கொண்டுட்டு போகிற கண்டெய்னர், அப்புறம் ஸ்பூன் நைஃப்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒன்று, அப்புறம் இந்த பாத்திரம் ஒன்று. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தெரியுதா ரேட்டு? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 179. இது அஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 99. அப்புறம் இது வந்து இதுவும் 99. அப்புறம் கொஞ்சம் நம்ம வீடியோஸ்லாம் எடுக்கிறனால இதில் காட்டுறதுக்காக, தம்ப்நெயிலில் வச்சு காட்டுறதுக்காக கொஞ்சம் பவுல்ஸ் வாங்கினேன் கம்மி ரேட்டில், 29 இதோட ரேட்டு. இது மூணுமே 29 தான். இது மூணுமே 29 தான். இது வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டு வந்தது. அப்புறம் இது ரெண்டு வாங்கினேன். இது 40, 39, 39. இது ரெண்டு. அப்புறம் இது எங்கள் அக்காட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்தது. கொஞ்சம் பவுல்ஸ் வாங்கினேன், கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கிறனால பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஸோ இது கொஞ்சம் வாங்கியாச்சு. தென் எலுமிச்சம்பழம் புளியிறது, லெமன் ஸ்குவீசர். ரொம்ப நாளாக இந்த டைப்பில் தேடிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை. அன்னைக்கு தான் கிடச்சிச்சு. இதோட ரேட் வந்து 149. அப்புறம் பசங்களுக்காக லீவில் இருக்கிறன்றனால நிறையா க்ரையான்ஸ் இந்த மாதிரி வாங்கினேன். அவங்களுக்கு இந்த ஸ்டிக்கி டைப் ப்ரெஷ் ஒன்று வாங்கினேன். அப்புறம் க்ரையான்ஸ் செட்டு, இது ஒரு க்ரையான்ஸு, ஆளுக்கு ஒன்று ஒன்று. இது வந்து பேப்பர் குல்லிங், என் பெரிய பொண்ணுக்காக இது வாங்கினேன். அது கொஞ்சம் இந்த மாதிரி கிராஃப்ட் ஐட்டம்லாம் கொஞ்சம் விரும்பி செய்யும். ஸோ அதுக்காக இது வாங்கினேன். இதோட ரேட் வந்து 119. அப்புறம் இது வந்து ட்ராயிங் பேப்பர்ஸ். இது வந்து சின்ன பொண்ணுக்கு கலர் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எதாவது வாங்கி கொடுத்தா தான் நம்மளால் இந்த லீவில் கொஞ்சம் உயிர் தப்ப முடியும் மக்களே, இல்லாட்டினா தப்பவே முடியாது.
அப்புறம் இந்த எல்ஜி பெருங்காயம் ஒரு பெரிய டப்பா வாங்கினேன், ஆஃபரில் இருந்துச்சு இது. அப்புறம் இந்த கண்ணன் தேவன் டீ அரை கிலோ, இதுவும் ஆஃபரில் இருந்துச்சு. அப்புறம் இந்த பென்சில், நீடில் பென்சில் என் பெரிய பொண்ணு வாங்குச்சு. இது வந்து 60 ருபீஸ், 3 செட்டு இருக்குது. அப்புறம் இது என் சின்ன பொண்ணுக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்கணும்னு ஆசை. வேறு கடைக்கெலாம் போனோம்னா இது 600 ரூவா 700 ரூவா அந்த மாதிரி ரேட் சொன்னாங்க. டிமார்ட்டில் வந்து எனக்கு இதுகளுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பத்தாமல் போயிடும் 2 தடவை போட்டோனையும். ஸோ நான் வாங்கலை. இங்கே வந்து 199க்கு எனக்கு கிடச்சிச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. இது ஒரு ஃபங்க்ஷன் வேர் மாதிரி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இது என் பெரிய பொண்ணுக்கு வாங்கினேன் இந்த ஸ்லிப்பர். இதோட ரேட் வந்து 229, 229க்கு வாங்கினேன். இதுவுமே நல்லா இருந்துச்சு அதுக்கு. இப்போ நம்ம பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ கொஞ்சம் அக்சசரிஸ் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றனால 49, 69க்கு ஒன்று வாங்கினேன். இது வந்து என் ஹஸ்பண்ட்க்கு 99க்கு வாங்கினேன். அப்புறம் நான் வந்து மோஸ்ட்லி எப்போ நான் டிமார்ட் போனாலும் என்ன வாங்குறேனோ இல்லையோ, என் பசங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு, டெய்லி வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்குவேன். இந்த இதில் எல்லாமே 99, 149 இந்த ரேஞ்சிலே இருக்கும். ஸோ இதெல்லாம் டெய்லி வேர் போடுறதுக்காக வாங்கினேன். இந்த தடவை எதிர்பாராமல் இந்த ஜீன் பேண்ட் அமைஞ்சிச்சு என் சின்ன பொண்ணுக்கு 249க்கு. சரி, ரேட்டு பார்க்கவும் நல்லா இது மாதிரிலாம் ரேராக தான் கிடைக்கும், அதனால் இது ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் டிஷர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் கம்மி தான், 79 ருபீஸ் தான். இது இந்த ட்ரெஸ் ஆல்ரெடி ஒரு தடவை யூஸ் பண்ணிடுச்சு, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாச்சு. 149. இது வீட்டில் இப்போ போடுறதுக்காக ட்ரௌசர்ஸ் ஒரு 2 வாங்கினேன். இதோட ரேட்லாம் 79 தான். அப்புறம் இது என் பெரிய பொண்ணுக்கு வாங்கினது. இதெல்லாம் இதோட ரேட் வந்து 199. அப்புறம் இந்த ட்ரௌசர் இந்த மாதிரி இயர்லி ஒன்ஸ் நான் போகும்போது டிமார்ட்லேருந்து இந்த மாதிரி டெய்லி வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். அவங்களுக்கு போட்டு விட்றதுக்காக ரேட்டும் நல்லா அஃபோர்டபுளாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். 2 தடவை வெளியே போட்டு விட்றது, 3வது தடவை 4வது தடவைலாம் வீட்டில் போட்டு விட்றது. யூனிகார்ன் அதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா யூனிகார்ன் வேணுனாலே வேணும்னு கேட்டு வாங்கினாங்க. க்ராப் டாப் டைப்பில் ஒன்று, அப்புறம் ஸ்கர்ட்டு உள்ளேயே வந்து ஸ்டாக்கிங்ஸும் வந்துடுற மாதிரி ஒரு இது. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்குமே இங்கே 2-3 டிஷர்ட்ஸ் வாங்கிடுவேன். அவர் ஜிம்முக்கெலாம் போகும்போது போட்டுக்கிறதுக்காக. ரேட் கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். 99.
இதுவும் 99 தான். ஜிம்மு ரஃப்யூஸு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக இது மட்டும் 129, 129. அப்புறம் 2 பில்லோ கவர் வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. இதோட மெட்டீரியல் வந்து ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் வந்து 49 நினைக்கிறேன். ஆமாம், 49 இதோட ரேட்டு. 2 வாங்கினேன் இது. அப்புறம் இந்த கலர் வாட்டர் கலர் ஒன்று வாங்கினேன் என் பொண்ணுக்கு. அப்புறம் எனக்கு ஒரே ஒரு டாப் வாங்கினேன். இந்த டாப் மட்டும் எனக்காக வாங்கினேன். இதோட ரேட் வந்து 399. அப்புறம் ஒரு கடையில் மாலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஹோம் ஸ்டாப்னு ஒரு கடை. அங்கே வந்து இந்த நைஃப் மட்டும் வாங்கினேன். எனக்கு இந்த நைஃப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரே இதாக ஒரு மாதிரி இந்த மாதிரி கீழே வந்து இந்த டைப்பில் இருந்தால் வந்து நல்லா கட் பண்ணும். ஸோ இந்த நைஃப் வாங்கினேன். இதோட ரேட் வந்து 195. இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுதான் மக்களே நான் பெங்களூரில் டிமார்ட்டில் என்னென்ன வாங்கினேன்னு சொல்கிறது சொன்னது. இது ஃபுல்லாக தான் நான் வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.